தன்னுடைய பக்தனுக்கு ஒரு சோதனை என்றால் தன் பக்தனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக எந்த எல்லைக்கும் செல்வான் கந்தன். இந்த குடும்பம் என்னை நம்பி வந்தது, இதை எப்படியும் வாழ வைத்தே தீருவேன் என்று பிடிவாத மனம் கொண்டு குறைகளையெல்லாம் நிறைவாக்கி வாழ்வு தருவான் குமரன். முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, ஆறுமுகா, கார்த்திகை மைந்தா, கார்த்திகேயா, குமரா, பால குருசாமியே, பழனியப்பா, சரவணா, வேலாயுதா, மருதாச்சல மூர்த்தியே, சண்முகா, சுப்பிரமணியா, தண்டாயுத பாணியே, கடற்கரை ஆண்டியே, ஆண்டிச்சாமியே, ஆறு படையப்பா, பார்வதி மைந்தா, சிவக்குமரா, வடிவேலா, செந்தில் நாதா, அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பனே, கணபதி சகோதரனே, கண்கண்ட தெய்வமே, கலியுக வரதனே என்று அவன் பெயர்களையெல்லாம் சொல்லி உள்ளம் உருக இரு கரங்களை தலைமேல் உயர்த்தி வணங்கி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்வில் கஷ்டங்கள் எல்லாம் ஓடிவிடும்.